அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமூக ஊடக பிரிவுல மாவட்ட தலைவராக இனி செயல்பட இருக்கிறோம் காங்கிரஸ் கட்சியுடைய சமூக ஊடக பிரிவுல. இதற்கு முதலில் என்னுடன் கலந்து பேசி, தம்பி இந்த நீங்க இந்த வேலையை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக எனக்கு பல நம்பிக்கைகளை ஊட்டிய எங்கள் சமூக ஊடக பிரிவுடைய மாநில தலைவர் அன்பாக அழைக்கக்கூடிய கேடிஎல் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என் மீது நம்பிக்கை வைத்து சமூக ஊடக பிரிவு இந்த இவருக்கு கொடுத்தால் இவர் சரியாக செயல்படுவார் என்ற எண்ணத்தோடு இதை எனக்கு அளி அளிப்பதற்கு பரிந்துரை செய்த கேடிஎல் அண்ணனுக்கு நன்றி. அதே போன்று மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களுடைய அனுமதியோடு இந்த பதவி கிடைத்திருக்கிறது. இந்த பதவி என்பது எனக்கான பொறுப்பாக நான் பார்க்கிறேன். இதை பதவியாக பார்க்காமல் எனக்கு என்னென்ன வேலைகள் விடுகிறார்களோ அந்த வேலைகளை தொடர்ந்து இனி செய்து கொண்டு, ஏற்கனவே களத்தில் நாங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். சமூக ஊடகம் பிரிவு எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை தொடர்ந்து நாம் செயல்படுத்துவோம். இந்த அங்கீகார கொடுத்த அங்கீகாரத்தை எப்படி நிறை நிறைவேற்ற வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை தலைவர் அவர்களிடம், மாநில தலைவர் கேடிஎல் அண்ணன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து அதை நாம் நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அதே போன்று இந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக பல இடங்கள்ல நம்ம பல வேலைகள் செய்திருக்கிறோம். அந்த வேலைகளுக்கான அங்கீகாரங்களை அளித்த அனைத்து தலைவருக்கும் நன்றி. ஈவன் நீங்க பாத்தீங்கன்னா எங்க மரியாதைக்குரிய அருமை தலைவர் விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்கள் செயல் தலைவராகவும் முன்னாள் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர், இப்பொழுது கடலூர்ல மாபெரும் வெற்றியை பெற்று கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக கடலூர் மக்களுக்கு அயராது சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை தலைவர் டாக்டர் எம் கே விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏனென்று சொன்னால் உழைக்கும் ஒவ்வொருவரையும் உயர்த்தி பிடிப்பதில் அவர் எனக்கு ரொம்ப உண்மையிலேயே நெகிழ்ச்சியா இருக்கும். அந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னாலே கண் கலங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தாந்தூர் எலெக்ஷனுக்கு போயிருக்கும் பொழுது அருகிலிருந்து பார்த்து கொண்டு அந்த நான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பிஎம்ஆர்னு சொல்லுவாங்க, பொய்யனூர் மனோகர் ரெட்டின்னு சொல்லிட்டு தாந்தூர்ல அவர் வெற்றியும் பெற்று விட்டார். அவர்கிட்ட போயிட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது is my brother அப்படின்னு சொன்னது இதயத்திலிருந்து சொல்றேன். காலம் முழுக்க அவருக்காக நிச்சயமாக அவர் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு காத்து கொண்டிருப்போம். ஆஹ் அதே ஹைதராபாத் ஏர்போர்ட்ல உணவு வாங்கி கொடுத்த அந்த ஒரு எளிய தலைவராக அவரை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ கூட பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கடலூரை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்ம தோழமை கட்சியில இருக்காங்க. அவர் இரவு பன்னெண்டு மணிக்கு தலைவருக்கு அருமை தலைவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் அந்த போனை எடுத்துட்டு உடனடியாக நான் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நைட்ல அவருடைய ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி, கார்த்திக் சார் இருக்காங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி அவருக்கான உதவிகளை செய்து விட்டு காலையிலேயே திரும்ப அதிகாலையில அந்த நபரை தொடர்பு கொண்டிருக்காங்க, அந்த விசிகா தோழரை தொடர்பு கொண்டிருக்காங்க. தொடர்பு கொண்டு நாங்கள் எம்பி அலுவலகத்திலேருந்து பேசுறோம்னு சொல்லிட்டு பேசிட்டு என்ன தேவைன்றதை கேட்டு அந்த தேவைகளை நிவர்த்தி செய்திருக்காங்க. இது அவரே அவருடைய சமூக வலைதளத்துல அந்த விசிகா தோழர் வந்து பதிவிட்ட ஒரு பதிவு. அதன் பிறகு மதியம் ஒரு பதினொன்றரை மணிக்கு மேல தலைவர் அருமை தலைவர் விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்கள் ஃபோன் செய்து, நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு எப்பவுமே கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு உதவிகரமா இருப்பேன்னு சொல்லிட்டு, அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நமது கூட்டணி கட்சியுடைய தோழர் என்பதற்காக மட்டுமல்ல, பல விஷயம் சொல்லலாம். ஆஹ் எந்த ஒரு எந்த ஒரு சாமானியன் வந்து அழைத்தாலும் அந்த சாமானிய மக்களுக்காக உதவக்கூடிய அந்த நல்ல மனிதர். நாங்கள் அந்த வேலையை செஞ்சோம். கடலூர்ல அவர் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய எங்களுடைய பங்களிப்பை செலுத்தினோம். அந்த நேரம் நோன்பு நேரம், நோன்பு நேரம் உணவு அருந்தாமல் இருந்து அந்த இடத்துல இருந்து உணவு அருந்த முடியாத சூழல் இருக்கு இல்லையா, இருந்தாலும் தலைவருக்கு உற்ற ஒரு துணையாக இருந்து அங்க வேலை செய்தார். இதே எங்கள் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள், எங்கள் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள் அங்கு வருகை புரிந்திருந்தார். அவர் பார்த்துக்கிட்டு என்ன ஒரு கமாண்ட் அடிச்சாரு. அந்த கமாண்ட் இந்த பதிவுல போட முடியாது. அவ்வளோ ஒர்க் பண்ண ரியாஸ், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாரு. அதே நேரத்துல நாங்க அவருடைய பதவி ஏற்பு விழாவிற்கு டெல்லிக்கு போறோம். டெல்லிக்கு போறோம் அப்படின்னா தலைவர் அவர்கள் போன உடனே உள்ள போகும்போது வா ரியாஸ், உழைச்சவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது உண்மையாவே இதயம் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் வந்தது, கூஸ்பூம் ஆச்சு. ஆஹ் ஆனா உழைப்பிற்கு ஊதியம் உண்டுன்றது நிச்சயமாக உண்மை. அனைவரும் உழைத்து கொண்டிருப்போம். ஆஹ் அதெல்லாம் சொ சொல்லும் போதே ஒரு மாதிரி கூஸ்பூம் ஆகும், கண்ணெல்லாம் கலங்கும். ஏன்னா எங்க விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்களை நினைக்கும் பொழுது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். எனிவே, ஆஹ் உழைப்பவர்களுக்கு என்றும் ஆஹ் நிச்சயமாக பலன் உண்டு. உழைக்காமல் ஓப்பி அடிப்பவர்களை உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. எனிவே பார்ப்போம். ஆஹ் இந்த என் மீது நம்பிக்கை வைத்து பல தலைவர்கள் நிச்சயமாக வேலை கொடுத்தார்கள் என்று சொன்னால் அத்தனை வேலைகளையும் சிறப்பாகவே செய்திருக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் சிறப்பாக செய்வோம். கேட்டில் அண்ணன் அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதே போன்று மாநில தலைமைக்கும் தேசிய தலைமைக்கும் எந்த ஒரு மாறாக எந்த கருத்தையும் பதிவிட மாட்டோம் என்ற உறுதிமொழியையும் நிச்சயமாக அவர்கள் கூறக்கூடிய செயல்கள் பின்பற்றி என்ன கூறுகிறார்களோ அதை மட்டும் செய்து கட்சியின் வளர்ச்சிக்காக கடைசி வரை பாடுபடுவேன் என்ற உறுதியோடு இந்த நேரத்தில் இந்த உறுதியை மக்கள் முன்வைக்கிறேன். நன்றி அருமை உறவுகளே. ஜெய் ஹிந்த். ஜெய் காங்கிரஸ்.